சிறுதானிய உணவான kambu dosai. இதுக்கு தேவையான பொருள் கம்பு, அரிசி, உளுந்து. கம்பு எவ்வளவு எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவு அரிசி, அந்த அரிசியில் பாதி அளவு உளுந்து. இதை தனித்தனியாக ஊற வச்சு உளுந்தை தனியாக அரைச்சிக்கணும். அரிசியவும் கம்பையும் ரெண்டையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிக்கணும். அரைச்சி இட்லி மாவு பதத்துக்கு உப்பு சேர்த்து கலந்து வச்சுட்டு சாயங்காலம் அரைச்சிங்கன்னா காலையில் செய்யலாம். காலையில் அரைச்சி வச்சா சாயங்காலம் செய்யலாம். இது ரொம்ப புளிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த கரைச்சி வச்ச மாவை தோசையாவோ இட்லியாவோ உங்களுக்கு பிடிச்சது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த kambu dosai நார்மலாக நம்ம செய்கிற அரிசி தோசையை விட ரொம்பவே ருசியாகவும் வாசனையாகவும் இருக்கும். ரொம்பவும் ஹெல்த்தியான இந்த kambu தோசையை நீங்களும் உங்கள் வீட்டில் அடிக்கடி செய்யுங்க. தோசை மிதமான சூட்லேயே இப்போ மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசைக்கு இன்றைக்கி நான் தேங்காய் சட்னி மட்டும் தான் வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சட்னியை வச்சு சாப்பிடுங்க.